அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு வந்து என்னத்த பத்தி பேச போறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, அதாவது மாலை முரசு அப்படிங்கிறதுல வந்து மக்கள் அரங்கம் ஒண்ணு வந்து நடத்துனாங்க. அந்த அரங்கத்துல வந்து அதாவது நாம் தமிழர் கட்சியை சார்ந்து அண்ணன் சாட்டை துரைமுருகன் அவர்களும், தாவைக்கால வந்து நம்மளுடைய லயோலா மணி அவர்களும் வந்து கலந்துக்கிட்டாங்க. இன்னும் நிறைய பேர் கலந்துக்கிட்டாங்க. நம்ம வந்து இதில வந்து என்னத்த பத்தி பேச போறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, அதாவது இந்த லயோலா மணி இருக்கார் பார்த்தீங்களா? அவர் வந்து என்ன சொன்னார் அப்படின்னு பார்த்தோம்னா, அதாவது சாட்டையை பார்த்து என்ன சொன்னார் அப்படின்னு பார்த்தோம்னா, அண்ணன் சாட்டை துரைமுருகன் வந்து பிஜேபி வந்து இப்ப தவெக வந்து இயக்குதுன்னு வந்து சொல்றாரு. ஆனா 2012ல வந்து சீமான் அவர்கள் வந்து மும்பையில வந்து பிஜேபிக்கு ஆதரவா வந்து ஓட்டு கேட்டிருக்காரு. நாங்க என்னைக்காவது பிஜேபிக்கு ஆதரவா வந்து ஓட்டு கேட்டிருக்கோமா? அப்படின்னு சொல்லிட்டு, என்ன சாட்டை ப்ரோ நீங்க சொல்றதெல்லாம் பெரிய ஓட்டையா இருக்கு அப்படிங்கிற மாதிரி அதாவது லயோலா மணி அவர்கள் வந்து சொன்னாரு. இந்த லயோலா மணி அவர்களுக்கு வந்து நம்ம ஒரு வீடியோ வந்து ஃபர்ஸ்ட் வந்து இப்போ நம்ம போட்டு காமிக்கணும். அதாவது என்ன வீடியோ அப்படின்னா, அண்ணன் விஜய் அவர்கள் வந்து இந்த கடலூர்ல பிரச்சாரத்தப்ப பேசினார் பார்த்தீங்கன்னா, அந்த வீடியோ ஃபர்ஸ்ட் பார்த்துருங்க.
நம்ம தொப்புள் கொடி உறவுகளான ஈழத் தமிழர்கள்.
அதாவது நம்மளுடைய அண்ணன் விஜய் அவர்கள் வந்து இப்போ என்ன சொல்றாரு அப்படின்னா, இந்த கடலோர மாவட்டம் அது ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட் போகும்போது அந்தந்த மாவட்டத்தில் உள்ள முக்கியமான பிரச்சனை வந்து யாராவது எழுதி கொடுப்பாங்க. அதை வந்து அண்ணன் அவர்கள் வந்து பேசுவார். அப்படிதான் வந்து இப்போ வந்து நம்மளுடைய அண்ணன் விஜய் அவர்கள் வந்து அந்த அந்த கடை அங்கே போகும்போது என்ன சொல்றாரு அப்படின்னா, அதாவது தாய்ப்பாசம் காட்டிய தலைவனை இழந்து வாடும் மக்களுக்கு வந்து நம்ம ஆதரவாக இருக்கணும், அவங்களுக்காகவும் குரல் கொடுக்கணும் அப்படின்னு அண்ணன் விஜய் அவர்கள் வந்து சொல்றாரு. இப்படி விஜய் அவர்கள் வந்து எதுக்காக சொல்றாரு? சந்தர்ப்பவாத அரசியலை வந்து பண்றாரு. ஆனா எங்களுடைய அண்ணன் சீமான் அவர்கள் வந்து சந்தர்ப்பவாத அரசியல் அவர்கள் வந்து பண்ணவே இல்லை. அப்படிங்கிறதுக்காக தான் எடுத்துக்காட்டாக தான் இந்த மும்பை பிரச்சாரம் அப்படிங்கிறது வந்து நான் வந்து சொல்றேன். ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா, அதாவது அண்ணன் சீமான் அவர்கள் வந்து 2009, 10 அந்த காலகட்டத்தில் வந்து 8ல இருந்து அந்த காலகட்டத்துல இருந்து தீவிரமாக புலிகளுக்கு ஆதரவாக பேசினாரு. பேசினதுனால அவரை வந்து ஜெயிலையும் போட்டாங்க. அதனால ஜெயிலுக்கு போயிட்டு வந்ததுக்கு அப்புறமேட்டுக்கு அங்கே வந்து போர் வந்து முடிவு பெற்றது. அதுக்கப்புறம் 2011ல வந்து தமிழ்நாட்டில் வந்து எலெக்ஷன் வருது. அப்படி 2011ல எலெக்ஷன் வரும்பொழுது அண்ணன் சீமான் அவர்கள் வந்து இங்கே தமிழ்நாட்டில், அதாவது பிஜேபிக்கு மட்டும் ஆதரவாக அண்ணன் பேசலை, இங்கே தமிழ்நாட்டில் வந்து அதிமுகவுக்கும் ஆதரவாகவும் வந்து அண்ணன் சீமான் அவர்கள் வந்து பேசினார். ஏன் பேசினார் அப்படின்னா, அதாவது ஈழப்போர் நடப்பதற்கு முக்கியமான காரணமாக இருந்த, இந்தியாவில் காரணமாக இருந்த காங்கிரஸ், தமிழ்நாட்டில் வந்து திமுக, இந்த ரெண்டு கட்சியுமே வந்து அரசியல் அதிகாரத்திற்கு அடுத்து வரக்கூடாது என்பதற்காக அண்ணன் சீமான் அவர்கள் வந்து கடுமையான பிரச்சாரம் செய்தார். அதனால அதிமுகவிடம் சேர்ந்து திமுகவை வந்து தமிழ்நாட்டில் வரக்கூடாது என்பதற்காக தமிழ்நாடு முழுக்க வந்து அண்ணன் சீமான் அவர்கள் வந்து பிரச்சாரம் செய்தார். அதே வேளையில் 2012ல வந்து மும்பையில் வந்து மும்பையில் வந்து மாநகராட்சி தேர்தல் வந்து நடக்குது. அப்போ அந்த தேர்தலில் வந்து தமிழர்கள் அதிகமாக வசிக்கக்கூடிய தாராவி பகுதியில் வந்து அண்ணன் சீமான் அவர்கள் வந்து காங்கிரஸுக்கு எதிராக பிஜேபிக்கு ஆதரவாக ஓட்டு கேட்டார். அதாவது எதற்காக அப்படின்னா, அதாவது காங்கிரஸ் வந்து ஜெயிக்கக்கூடாது அப்படிங்கிற ஒற்றை நோக்கத்திற்காக மட்டுமே வந்து அண்ணன் சீமான் அவர்கள் வந்து வாக்கு கேட்டாருங்கிறது தான் உண்மை. இதை தெரிஞ்சுக்காம, அதாவது எப்படி விஜய் வந்து ஒரு சந்தர்ப்பவாதத்திற்காக புலிகளை வந்து ஆதரிக்கிற மாதிரி இப்போ பேசினார் பார்த்தீங்களா? ஆனால் அப்படி இல்லாமல் சந்தர்ப்பவாதம் இல்லாமல் இன உணர்வோட அண்ணன் சீமான் அவர்கள் வந்து காங்கிரஸையும் திமுகவையும் வீழ்த்த வேண்டும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தால் மட்டுமே தான் அதாவது சீமான் அவர்கள் வந்து மும்பையில் போயிட்டு தாராவி பகுதியில், அதுவும் அவர் வந்து புலிகளுக்கு ஆதரவாக போராடிய ஒருத்தர். அங்கே அதாவது போர் நடந்துட்டு இருக்கும்போது தமிழ்ச்செல்வன் அப்படிங்கிறவர் வந்து புலிகளுக்கு ஆதரவாக மும்பையில் உள்ள தாராவி பகுதியில் வந்து தமிழர்களை வந்து திரட்டி அதற்கான எதிர்ப்பு கூட்டங்களையும் அவர் நடத்தியிருக்காரு. அப்படிங்கிற ஒரு காரணத்திற்காக அவர் ஒரு தமிழர், அது தமிழர் வசிக்கக்கூடிய பகுதியில் இருக்கக்கூடியவர் என்பதனால தான் சீமான் அவர்கள் வந்து அங்கே சென்று பிரச்சாரம் மேற்கொண்டார். அப்படி பிரச்சாரம் மேற்கொண்டதுனால காங்கிரஸ் வந்து அதிகப்படியான இடத்துல வந்து தோல்வியே ஏற்பட்டது அப்படிங்கிறது தான் முக்கியம். ஆனால் அண்ணன் வந்து உண்மையாக வந்து அதாவது அதிமுகவுக்காக இருக்கட்டும் பிஜேபிக்கு வந்து ஆதரவாக இருந்தார் அப்படிங்கிறத தாண்டி அன்றைய காலகட்டத்தில் வந்து சீமான் அவர்கள் வந்து சொன்ன ஒரு விடயம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நாங்கள் வந்து அதிமுகவையும் பிஜேபியும் பயன்படுத்தி கொண்டோம் அப்படின்னு தான் சொன்னார். எதற்காக அப்படின்னா, திமுகவையும் காங்கிரஸையும் தன்னுடைய அதிகார பதவியிலிருந்து இறக்குவதற்காக பிரச்சாரம் செய்து அவர்களை நாங்கள் வந்து பயன்படுத்தி கொண்டோம் அப்படின்னு தான் வந்து சீமான் அவர்கள் வந்து சொல்லியிருக்காரு. அதனால அதாவது 2012 போயிட்டு எதற்காக பிரச்சாரம் செய்தோம், நீங்க வந்து விடுதலை புலிகளுக்கு ஆதரவாக இருக்கும் அப்படின்னு சொல்லி விஜய் அவர் சொல்றாரு. ஆனா எந்த அளவுக்கு ஆதரவா அவர் இருந்தாரு? இவர் வந்து ராஜபக்சேக்கு எதிராக கையெழுத்து போட போனதுக்கே வந்து அந்த கையெழுத்து வேணும் வாங்க போனவங்களே வந்து அதெல்லாம் போட முடியாது, not interest அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சு விட்டவர். அதே மாதிரி அவங்க அப்பா கிட்ட போயிட்டு இதை பத்தி கேட்கும்போது அதெல்லாம் நாங்கெல்லாம் போட முடியாது அப்படின்னு சொன்னவர் தான் விஜய் அவர்கள். ஓகேங்களா? அந்த 2000 போர் நடக்கும்போது விஜய் அவர்கள் மாநாடு போட்டாரு புலிகளுக்கு ஆதரவாக அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஆனால் அந்த மாநாட்டிலேயே வந்து விஜய் அவர்கள் போன படத்துல வந்து குத்துப்பாட்டு இல்லைன்னு சொல்லி நீங்களாம் கேட்டீங்க, இந்த படத்துல வந்து குத்துப்பாட்டுலாம் இருக்கு அப்படின்னு சொல்லி அந்த குத்துப்பாட்டையும் பாடி காமித்தவர் தான் வந்து விஜய் அவர்கள். அதே மாதிரி புலிகளுக்கு அந்த மக்கள் வந்து அந்த பணம் அதாவது உதவி செய்யறதுக்காண்டி கேட்கும்போது 500 ரூபா, வெறும் 500 ரூபாயை கொடுத்த அவர் தான் விஜய் அவர்கள். அதனால விஜய் மாதிரி சீமான் ஒன்றும் பிழைப்புவாத அரசியலை வந்து பண்ணலை. அவர் வந்து தமிழ் இன உணர்வோடு அவர் வந்து 2008-9 காலங்களிலிருந்து ஆதரவாக பேசி, அதற்கப்புறம் திமுக காங்கிரஸ் ஆட்சியில் அமரக்கூடாது என்பதற்காக மும்பைக்கு சென்று தமிழர்கள் வாழும் பகுதியில் வந்து பிரச்சாரம் மேற்கொண்டார். இதுதான் வந்து உண்மை.
அப்படிங்கிறத வந்து நம்ம லயோலா மணி வந்து புரிஞ்சுக்கணும். ஏன்னா இந்த திமுக வந்து 2019 காலகட்டத்தில் இதே இந்த பரப்புரையை இந்த சீமான் அவர்கள் மும்பையில் பேசுகிற மாதிரி, மோடி ஆதரித்து பேசுகிற மாதிரியான பரப்புரையை மேற்கொண்டாங்க. அதே வேலையை தான் இப்பொழுது லயோலா மணி அவர்கள் வந்து செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. நாங்கள் எதன் அடிப்படையில் வந்து தவெக வந்து பிஜேபியோட கைப்பாவையாக இருக்கிறது அப்படின்னு சொல்கிறோம் அப்படின்னா, அந்த கரூர் பிரச்சனையில வந்து தாமாக முன் வந்து பிஜேபி வந்து ஒரு வழக்கை வந்து தொடுக்கிறாங்க அப்படிங்கிற காரணத்தினால தான் வந்து தவெக வந்து பிஜேபியோட கைப்பாவையாக இருக்குது அப்படிங்கிற மாதிரியான குற்றச்சாட்டை நாங்கள் வைக்கிறோம் அப்படிங்களா. இன்னொன்று என்ன அப்படின்னா, அந்த கூட்டத்தில் வந்து நடந்தது அப்படின்னா, அதாவது நாம் தமிழர் கட்சியை வந்து லயோலா மணி அவர்கள் வந்து தொடர்ச்சியாக, அதாவது வேணுமென்றே அந்த குற்றச்சாட்டை வந்து வைக்கிறார். எப்படின்னா, 2009 வந்து சீமான் அவர்கள் வந்து வாழ்த்துக்கள் படம் எடுத்துக்கிட்டு இருந்தாரு, இலை மலர்ந்தால் ஈழம் மலரும்னு சொல்றாரு. அப்புறமேட்டு இந்த 2012 வந்து இது மாதிரி பேசியிருக்காரு பிஜேபி ஆதரிச்சு அப்படின்னு இவர் சொல்றாரு. இதை வந்து அரசியல் ஒரு கருத்து சொல்லிட்டாரு. அந்த கருத்தை கருத்தாக தானே எதிர்பார்க்கணும். அதே கூட்டத்தில் அண்ணன் சாட்டை துரைமுருகன் அவர்கள் வந்து இந்த காரணத்துக்காக தான் வந்து விஜயை வந்து இந்த மாதிரி சொல்றாங்க அப்படின்னு சொன்ன உடனே அந்த கூட்டத்திலேயே வந்து என்னை வந்து தற்கொலைன்னு சொல்லாதீங்க அப்படின்னு வந்து அவங்க கட்சிக்காரங்க சொல்றாங்க. அப்ப இதெல்லாம் சொல்லும்போது ரசித்த உங்களுடைய கூட்டம் அப்போ இந்த ஒரு விஷயத்த சொல்லும்போது எதற்காக அவங்க வந்து அந்த கூட்டத்திலேயே வந்து பிரச்சனை பண்றாங்க? அப்போ இதனாலதான் வந்து நாங்கள் எல்லாரும் அவர்களை வந்து அப்படி வந்து சொல்ற மாதிரியான சூழலுக்கு தள்ளப்படுகிறோம். ஓகேங்களா? அதனால விஜய் மாதிரியான பிழைப்புவாத அரசியலை நாங்கள் செய்யவில்லை, அண்ணன் சீமான் அவர்கள் செய்யவில்லை. ஓகேங்களா? இன உணர்வோடு, ஓகேங்களா? எப்படி அதாவது விடுதலை புலிகள் மேல உள்ள இன உணர்வோடு, தேசிய தலைவர் மேல வைத்திருக்க இன உணர்வோடு நாங்கள் அன்றைய காலத்தொட்டு, அதாவது 2008, 9 இன்றைக்கு வரைக்கும் உண்மையும் நேர்மையுமாக, அதாவது தமிழர்களுக்கு உண்மையும் நேர்மையுமாக சீமான் அவர்கள் போராடிக்கிட்டு இருக்காரு. சீமான் அப்படிங்கிற ஒருத்தர் இல்லை அப்படின்னா இந்த லயோலா மணி, இந்த விஜய் அவர்கள் போன்றவர்கள் வந்து இந்த பிரச்சனையை பற்றி பேசியிருக்கவே மாட்டாங்க. அதாவது இலங்கை தமிழர்கள் பற்றியும் விடுதலை புலிகளை பற்றியும் இவங்க பேசியிருக்கவே மாட்டாங்க. சீமான் அவர்கள் ஒருவர் இருந்ததன் காரணத்தால தான் விடுதலை புலிகள் இப்படி ஒரு இயக்கம் இருந்தது, இப்படி ஒரு தலைவர் இருந்தாரு அப்படிங்கிற செய்தியை வந்து தமிழ்நாடு முழுக்க கொண்டு போய் சேர்த்திருக்காரு அப்படிங்கிறது உண்மை. அதே சீமான் இல்லை என்றால் இப்ப எப்படி நம்ம 2011, 9 காலகட்டத்தில் எப்படி தமிழ் தேசியம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருந்தது வந்து ஒரு 10 பேர் குறிப்பிட்ட ஒரு 20, 30 பேர்த்துக்கு மட்டும்தான் தெரியுமோ, அதே போலதான் நம்ம இப்படிப்பட்ட ஒரு இயக்கம் இருந்தது, இப்படிப்பட்ட ஒரு தலைவர் இருந்தாரு அப்படிங்கிற செய்தியே வந்து இங்கே யாருக்கும் தெரிந்திருக்காது அப்படிங்கிறதான் உண்மை. இப்ப சீமான் அவர்கள் பேசவில்லை என்றால் இவர்கள் அந்த இடத்துல போயிட்டு இந்த மாதிரியான பேசியிருக்க மாட்டாங்க. அதனால நான் என்ன சொல்ல வரேன்னா, எதற்காக ஆதரித்தார்கள் அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு வந்து நீங்க வந்து அதை பத்தி பேசணும். அதை விட்டுட்டு இந்த திமுக காரவங்க மாதிரியே அவங்க எப்படி இந்த வாட்ஸ்அப் குழுவில் இந்த மாதிரி இதில் வந்து பரப்பிக்கிட்டு சமூக வலைதளங்களை பரப்புறாங்களோ அதே வேலையை தான் இந்த தவெக கட்சி வந்து பார்க்குறாங்க அப்படிங்கிறது நம்மளோட கருத்து. அதனால நீங்க பேசுறது வந்து கரெக்டாக பேசுங்க அப்படின்னு தான் நம்மளோட கருத்து. நன்றி, வணக்கம்.